சிறுதொண்ட நாயனார் புராணத்தை எடுத்து பாருங்கள். அந்த சிறுதொண்ட நாயனார் புராணத்திலே இவர் வீட்டுக்கு சாப்பிடுவதற்காக அழைப்பு, சிவனடியாரை அழைப்பதற்காக போயிடுவார். அந்த நேரத்துல ஒரு அரியவர் வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்தவுடனே அந்த வீட்டுல அந்த பணிப்பெண் இருப்பா, சந்தன நங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பணிப்பெண், அவளுடைய மனைவியும் இருப்பாள். சுவாமி உள்ளே வாருங்கள், உங்களை அழைப்பதற்காகத்தான் எம்பிரான் போயிருக்கிறார் என்று எவ்வளவோ சொல்லியும் கூட அவர் உள்ளே வரமாட்டார். மனைவி வந்து சுவாமி உள்ளே வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுவா, அதற்கும் வரமாட்டார். ஒரு வார்த்தை சொல்லுவார், அதுதான் இன்றைக்கு தீர்ப்பு. ஆண்கள் வீட்டில் இல்லாத பொழுது இன்னொரு ஆண் உள்ளே வருவது மரபல்ல என்று சொல்லிவிட்டு போய்விடுவார். நீங்க நன்றாக யோசித்து பாருங்கள், ஆண்கள் வீட்டில் இல்லாத பொழுது பெண்கள் தனியாக இருக்கிற வீட்டில் வருவது மரபல்ல என்று சொல்லி ஒருவர் சென்றிருக்கிறாரே, இந்த புராணத்தை நீங்கள் படித்திருந்தால், பெரிய புராணத்தினுடைய இந்த கதையை இன்றைக்கும் சமூகம் படித்திருந்தால் இன்றைக்கு பாலியல் பிரச்சனை இந்த நாட்டில் வருமா என்ற சிந்தனையில்தான் ஆன்மீகம் இந்த உலகத்தில் எதற்காக தேவைப்படுகிறது என்று நாம் யோசிக்க வேண்டும். எனவே.